ஜம்மு காஷ்மீரில் பயங்கரவாதத்தை ஊக்குவித்ததாக பிரபல எழுத்தாளர் அருந்ததி ராயின் ஆசாதி உள்பட இருபத்தி ஐந்து புத்தகங்களுக்கு அம்மாநில அரசு தடை விதித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அருந்ததி ராய், ஏ ஜி நூரனி போன்ற பிரபல முன்னணி எழுத்தாளர்களின் படைப்புகள் பயங்கரவாதத்தை ஊக்குவித்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அருந்ததி ராயின் ஆசாதி, மறைந்த ஏ ஜி நூரனியின் the Kashmir dispute nineteen forty seven to twenty twelve, Sumantra போஸின் Kashmir at the cross roads மற்றும் அனுராதா பாசினின் the untold story of Kashmir after article three seventy உள்பட இருபத்தி ஐந்து புத்தகங்கள் தடை விதிக்கப்பட்டுள்ள பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. இதுகுறித்து அம்மாநில உள்துறை கூறுகையில், மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் மற்றும் புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் அந்த புத்தகங்கள் அனைத்தும் தவறான தகவல்களை பரப்பியதுடன் இளைஞர்களை வழிகெடுப்பது, பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பது, அரசுக்கு எதிராக வன்முறையை தூண்டுவது ஆகிய சட்டவிரோத செயல்களுக்கான காரணங்களில் முக்கிய பங்காற்றியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சுமார் இருபத்தி ஐந்து புத்தகங்கள் அடையாளம் காணப்பட்டு அவற்றை எழுதியவர்கள், அச்சிட்டவர்கள் ஆகியோர் பட்டியலிடப்பட்டு அந்த புத்தகங்கள் அனைத்தும் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சட்டப்பிரிவு தொன்னூற்றி எட்டின் கீழ் பறிமுதல் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.